dice and cubesலேருந்து ஒரு சம் பார்க்கலாம். ஐந்தின் எதிர்பக்கத்தை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ரெண்டு டைஸை கொடுத்துட்டு இந்த மாதிரி ரெண்டு dice கொடுத்துட்டு ஒரு சைடை வந்து நம்மளை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க அப்படின்னா முதல்ல ரெண்டு டைஸில் காமனாக இருக்கக்கூடிய நம்பர் எடுத்துக்கணும். இது ரெண்டுலேயும் காமனாக என்ன நம்பர் இருக்குது அப்படின்னா 1 தான் காமன் நம்பராக இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு டைஸில் நான் 1 எடுக்கிறேன். எடுத்துட்டு கடிகார சுற்றுல சுற்றிட்டு வரணும். கடிகார சுற்றுனா அப்படின்னா இங்கே 6, அடுத்து 9, அடுத்து 12 வருது, அது மாதிரி. அப்போ 3 2 அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போ 1ன்னு எடுத்துட்டு 3, 2ன்னு எடுத்து எழுதிக்கோங்க. அதே மாதிரி இந்த டைஸில் 1ன்னு எடுத்து எழுதிட்டு இதையும் கிளாக் வைஸில் சுற்றிட்டு வாங்க. 6 5. அப்போ 6, 5ன்னு சொல்லி எழுதிக்கோங்க. இப்போ 5க்கு நேராக இருக்கக்கூடியது தான் 5னுடைய எதிர்பக்கமாக இருக்கும். 5க்கு நேரம் என்ன இருக்குது? 2 அப்படின்றது இருக்கா? அப்போ 5க்கு நேரம் இருக்கக்கூடிய 2 அப்படின்றது தான் 5னுடைய எதிர்பக்கமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ 6னுடைய எதிர்பக்கம் கேட்டாங்க அப்படின்னா 3. சப்போஸ் 1க்கு கேட்குறாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் மிஸ் ஆகிருக்கக்கூடிய நம்பர் என்ன? 4. அப்போ 4 அப்படின்றது தான் 1னுடைய எதிர்பக்கமாக இருக்கும். ஓகேங்களா? Thank you all.